ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் இப்போ வெண்டைக்காய் புளி பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம், புளி. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம் அதை தாளிச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வணக்கிக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி சீன சீக்கிரம் வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வணக்கிக்கலாம். அந்த அந்த வளவளப்புலாம் இல்லாமல் வளக்கி வணக்கிக்கலாம். அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல். இப்போது அதோட ஒரு சின்ன சைஸ் லெமனை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இதுலையே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர். இதுலையே இன்னும் கொஞ்சம் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏர் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க, ஏன்னா ஃபஸ்ட்டே கொஞ்சம் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவோட ஜீரகத்தை போட்டு அரைச்சி இதோட ஊற்றிக்கலாம். இப்போ கொதி வரட்டும். மூடி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்து பச்சை வாடெல்லாம் போய் இப்போ நல்லா வந்துருச்சு. நல்லா கிரேவியாட்டம் வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காவோட ஜீரகத்தை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கோங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க. இப்போது நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா இனிப்பு புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துக்கலாம் வெல்லம். வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள். Thank you friends. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.